ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
தேர்தல் கூட்டணி புகைச்சலில் பாமக தொண்டர்கள். நாடாளுமன்ற தேர்தல் பணிகளை தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தொடங்கிவிட்டது. திமுக அதிமுகவில் இதற்கென குழுக்கள் அறிவிக்கப்பட்டு தேர்தல் பணிகள் வேகம் எடுத்துள்ளன. மறைமுக கூட்டணி பேச்சுவார்த்தைகளையும் நடத்தி வருகின்றன. வட தமிழ்நாட்டில் கணிசமான வாக்கு வங்கியை வைத்துள்ள பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கூட்டணிக்கு செல்லவிருக்கிறது என்கிற கேள்வி பலமாக எழுந்துள்ளது. அதேபோல கட்சி தொண்டர்களின் கருத்தை மதிக்கவில்லை என தலைமை மீது அதிருப்தியும் பரவலாக உள்ளது. இது பற்றி நம்மிடம் பேசிய நிர்வாகிகள் சிலர், ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 31ஆம் தேதி கட்சியின் பொதுக்குழு கூட்டம் கூட்டப்பட்டு அதில் கட்சியின் செயல்பாடுகள், வருங்கால அரசியல் நிலைப்பாடு, கட்சி செல்லும் பாதை போன்றவை குறித்து அலசப்படும். 2023 டிசம்பர் 31ஆம் தேதி அப்படி ஒரு பொதுக்குழு கூட்டம் நடைபெறவில்லை. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு கூட்டணி முடிவானதும் பொதுக்குழு நடத்தி கொள்ளலாம் என்று தலைமையிலிருந்து தகவல் சொல்லிவிட்டார்கள். உண்மையான காரணம் அதுவல்ல. கூட்டணி தொடர்பாக கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ஐயா ஒரு கருத்தில் உள்ளார். கட்சியின் தலைவரான அன்புமணி ராமதாஸ் எதிர்கருத்தில் உள்ளார். இதனால்தான் பொதுக்குழு கூடவில்லை. தலைமையின் கருத்தை தாண்டி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மனதில் ஒரு கருத்துள்ளது. அந்த கருத்து பொதுக்குழுவில் வெளிப்பட்டுவிடக் கூடாதே என்பதால் தான் கூட்டவில்லை என்கிறார்கள். மேலும் 2009 நாடாளுமன்ற தேர்தலின் போது தொண்டர்களை அழைத்து ஒரு மண்டபத்தில் கூட்டம் போட்டு கட்சியின் பொதுக்குழு உறுப்பினர்களிடம் எந்த கூட்டணிக்கு போகலாம் என கருத்து கேட்டார்கள். அதன்படி அதிமுக கூட்டணி என சொல்லி கூட்டணி வைத்தார்கள். 2011 சட்டமன்ற தேர்தலின் போது திரும்ப திமுகவுடன் கூட்டணி வைத்தார்கள். 2014, 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2016 சட்டமன்ற தேர்தலின் போது தொண்டர்கள் விருப்பம் என்கிற பெயரில் தலைமையே முடிவு செய்து கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்து பெரும் தோல்வியை தந்தார்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தலிலாவது தொண்டர்கள் நிர்வாகிகள் மேல் தங்களது விருப்பத்தை திணிக்காமல் கள நிலவரம், தொண்டர்களின் விருப்பத்தை அறிந்து கூட்டணி வைக்க வேண்டும் என விரும்புகிறோம். பாஜக மீது தமிழ்நாட்டில் கடும் அதிருப்தி நிலவுகிறது. அதன் மீதான கோபம் தங்கள் கட்சியையும் பாதிக்கிறது என்பதால் தான் அதிமுகவே அந்த கூட்டணியை முறித்து கொண்டு நிற்கிறது. பாஜக அதிமுக கூட்டணி முறிவென்பது நாடகம் என சொல்லப்பட்டாலும் மக்கள் பாஜகவை தனித்து விடுவதை விரும்புகிறார்கள். இது அதிமுக கீழ்மட்ட நிர்வாகிகளை, தொண்டர்களை கொண்டாட வைத்துள்ளது. களத்திற்கு தெம்பாக வருகிறார்கள். ஆளுங்கட்சியான திமுக மீது மக்களுக்கு சிற்சில அதிருப்திகள் இருந்தாலும் பாஜக எதிர்ப்பில் தீவிரமாக இருப்பதால் தான் அதனை மக்கள் ஆதரிக்கிறார்கள். இப்படி உள்ள நிலையில் பாமக மீண்டும் பாஜக அமைக்கும் கூட்டணியில் சேர விரும்புவதாக வரும் தகவல் அதிருப்தியை தருகிறது. பாஜக கூட்டணியானது அன்புமணி மீது சிபிஐ தொடுத்துள்ள வழக்கை நீர்த்து போகச் செய்யும். வெற்றி பெற்றால் மந்திரி சபையில் எப்படியாவது இடம் வாங்கிவிடலாம் என நம்பிக்கொண்டு கூட்டணி வைக்க ஆசைப்படுகிறார்கள்.
அவர்கள் வெற்றி பெற வேண்டுமானால் கட்சி தொண்டர்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நிர்வாகிகள் தொண்டர்கள் விருப்பப்படி 10.5% இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவு தரும் கட்சியுடன் கூட்டணி எனச் சொல்லி 3 இடங்களில் நின்றாலும் பெரிய வெற்றி கிடைக்கும். கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது அதிமுகவால் தான் 3 இடங்களில் வெற்றி பெற முடிந்தது. அவர்களுடன் கூட்டணி வைக்கலாம் அல்லது ஆளுங்கட்சியான திமுகவுடன் கூட்டணி வைக்கலாம். அது பலமான கூட்டணியாக உள்ளது. நிற்கும் இடத்தில் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். இப்போது தமிழ்நாட்டின் தேர்தல் களம் என்பது இந்த 2 கட்சிகளின் கைகளில் தான் உள்ளது. அதை விட்டுவிட்டு பாஜகவுடன் சேர்ந்தால் இன்று தேமுதிகவுக்கு வந்த நிலையே நாளை பாமகவுக்கு வரும் என்றனர். இது குறித்து கட்சியின் முக்கிய மாநில நிர்வாகியிடம் கேட்டபோது, மழையால் தமிழ்நாடு பாதிக்கப்பட்டது போன்ற காரணங்களால் பொதுக்குழு தள்ளி வைக்கப்பட்டது. விரைவில் பொதுக்குழு கூட்டம் நடக்க உள்ளது. ஐயாவுக்கும் சின்ன ஐயாவுக்கும் கூட்டணி குறித்து கருத்து வேறுபாடு இருப்பதாக கூறுவது தவறானது. கூட்டணி குறித்து முடிவெடுக்கும் முன்பு கட்சியின் முக்கிய நிர்வாகிகளிடம் ஆலோசிப்பார்கள். தேர்தலுக்கு இன்னும் நாட்கள் உள்ளன. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின்பே அது குறித்து முடிவெடுப்பார்கள். கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள் விருப்பத்துக்கு மாறாக தலைமை எப்போதும் செயல்பட்டதில்லை என்றார். இந்த நிலையில் பாமகவை அதிமுகவின் கூட்டணியில் சேர்ப்பது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த அதிமுக MP CV Shanmugam தலைமையில் ஒரு குழுவை அதிமுக பொதுச் செயலாளர் EPS அனுப்புகிறார். இந்த குழு மருத்துவர் ராமதாஸை சந்திக்க நேரம் கேட்டுள்ளது என்கிற தகவல் அதிமுக தரப்பில் சொல்லப்படுகிறது. தொண்டர்களின் புகைச்சலை தீர்க்கும்படி அமையட்டும் கூட்டணி.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.